தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில சங்கத்தினுடைய முடிவின்படி இன்று கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை நீக்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர்களின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். கிராம நிர்வாக அலுவலர் அமைப்பு மறைந்த எம்ஜிஆர் அவர்களால் துவங்கப்பட்டு இன்று வரை அது கிராம நிர்வாக அலுவலர்கள் சிறப்பான பணியை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பணி சிறக்க சில கோரிக்கைகளை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். முதலாவதாக கால வரமுறையின்றி எழுபது சதவீதம் பதவி உயர்வு வழங்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது, பழைய கணக்குகளை புதுப்பித்து புதிய கணக்குகள் வழங்க கேட்டுக்கொள்கிறோம். பழைய முறை ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிராம நிர்வாகங்களுடைய பணி வரமுறை செய்யப்படாமல் நிலுவையே இருந்து வருகிறது. அதை பணி வரமுறை செய்து கொடுக்க கேட்டுக்கொள்கிறோம். ரிஸ்க் அலவன்ஸ் ரூபாய் ஆயிரமாக வழங்கிட கேட்டுக்கொண்டுள்ளோம். அகவலைப்படியை உயர்த்தி ரூபாய் ஆயிரமாக வழங்க இந்த கோரிக்கையின் போது கேட்டுக்கொள்கிறோம். அம்மா திட்ட தொகை வராமல் நிலுவையில் உள்ள நபர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தை உடன் வழங்கிட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிராம நிர்வாக அலுவலர்களுடைய அலுவலக உபயோகத்திற்கு கட்டப்படாமல் உள்ள கழிப்பிட மின் வசதியை செய்து கொடுக்க இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.